இன்றைய உணவு. கடவுள் தம் விருப்பத்திற்கேற்ப நடப்பவருக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறார். சபை உரையாளர் நூல் அதிகாரம் இரண்டு அருள்வாக்கு இருபத்தி ஆறு. அன்பிற்குரியவர்களே, நண்பர்கள் இருவர் இருந்தனர். ஒருவன் இறை சித்தம் பணிந்து வாழ்பவன், மற்ற ஒருவனோ தன் விருப்பத்தை மேலானதாக எண்ணுபவன். இருவரும் கடற்கரையோரம் நடந்து செல்கையில் பேரலை ஒன்று இருவரின் கால்களையும் வாரி இழுத்திட உள்ளே சென்றவர்களாய் கரையை நோக்கி இருவரும் நீந்தத் தொடங்கினர். சிறிது நேர போராட்டத்திற்கு பின் இறை சித்தம் ஒப்பு கொடுத்து வாழும் இறை அன்பனோ மிதந்து கொண்டிருந்த மரப்பலகை ஒன்றனை பார்த்தவனாய் அதனை பற்றி கொண்டு களைப்புற்றிருந்த நண்பனை அதில் அமரச் செய்து நீந்திட இருவரும் பாதுகாப்பாய் கரை சேர்ந்தனர். சிறிது நேர ஓய்விற்கு பின் இறை அன்பன் தனது கால்களை கோவிலை நோக்கி அடியெடுத்து வைத்தவனாய் கடவுளுக்கு நன்றி கூறிடும் நோக்கில் பயணப்பட, அவனது நண்பனோ எங்கே செல்வது என செய்வதறியாது நின்று கொண்டிருந்தவனாய் தனது நண்பன் தன்னை காத்தது இறை திருவுளமே என அவனும் மனமாற்றம் பெற்று தனது நண்பன் செல்லுகின்ற திசையில் பயணப்பட்டவனாய் மகிழ்ச்சியுடன் நண்பனைப் போன்று இறை மக்களுக்கும் தேவையில் இருப்போருக்கும் பணிவிடை புரிபவனாக உருமாற்றம் பெற்றான். வாழ்வில் பேரலை போன்ற துன்பம் எம்மை தாக்கிடும் போதும் உமது திருவுளப்படி நடந்து நீந்தி கரை சேர்ந்து மகிழ்ச்சியின் சூழல் உருவாகிட இறைவா எங்களுக்கு அருள் தாரும். நாட்டில் நம்பிக்கைக்குரியோரை கண்டுபிடித்து என்னோடு வாழச் செய்வேன். நேரிய வழியில் நடப்போரை எனக்கு பணிவிடை புரியச் செய்வேன். திருப்பாடல் அதிகாரம் நூற்றி ஒன்று அருள்வாக்கு ஆறு. இவ்விறைவாக்கின்படி இன்றைய நாள் இறையருளால் உம்மீது நம்பிக்கை கொண்டவர்களாய் நேரிய வழியில் நடந்து உமக்கும் உம்மீது பேரன்பு கொண்டவர்களுக்கும் பணிவிடை புரிந்து அதனால் நாங்கள் மகிழ்ந்திடும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.